தாமோதரதாஸ் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது தடவையாக ஆட்சி அமைத்ததன் பின்னர் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வரவு செலவு திட்டத்தை நாளை சமர்ப்பிக்க இருக்கின்றார். தொடர்ச்சியாக ஏழாவது தடவையாகவும் வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்தவர் என்ற சிறப்பை இதன்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெற இருக்கின்றார். இதற்கு முன்னர் மொரார்ஜி தேசாய் இந்த சாதனையை படைத்திருந்ததோடு தற்போது நிர்மலா சீதாராமன் இந்த சாதனையை முறியடித்திருக்கின்றார். ஆளும் கட்சியின் செயற்பாடுகளுக்கு தொடர்ச்சியாக கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வரும் இந்தியா கூட்டணி அல்லது காங்கிரஸ் கட்சிக்கு மத்தியில் இந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படுமா? தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வாறான விடயங்களை தமிழகத்துக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளது? ஏனைய மாநிலங்கள் சார்பில் கோரப்பட்டுள்ள விடயங்கள் யாவை? வரவு செலவு திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்து சந்திரன். பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது தடவையாக ஆட்சி அமைத்ததன் பின்னர் சமர்ப்பிக்கப்படும் முதலாவது வரவு செலவு திட்டம் இதுவாக அமைந்திருக்கின்றது. இந்திய பாராளுமன்ற கூட்டத்தொடர் இன்று முதல் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடர் மொத்தமாக 19 அமர்வுகளை கொண்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கூட்டத்தொடரின் இன்றைய முதல் நாளில் இந்திய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024ஆம் ஆண்டில் எஞ்சியுள்ள 5 மாதங்கள் மற்றும் அடுத்த வருடத்துக்கான முழுமையான வரவு செலவு திட்டத்தை நாளை சபையிலே சமர்ப்பிக்க இருக்கின்றார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் நாளை மறுதினம் நடைபெற இருப்பதோடு ஜம்மு காஷ்மீர் தொடர்பான விவாதம் எதிர்வரும் வியாழக்கிழமை அல்லது எதிர்வரும் 25ஆம் தேதி நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வரவு செலவு திட்டத்துக்கு இணையாக மசோதாக்கள் என்று சொல்லப்படும் 6 சட்டமூலங்கள் இந்திய மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனிடையே கடந்த பல வரவு செலவு திட்டங்களில் பாரதிய ஜனதா கட்சி தம்மை அல்லது தமது மாநிலத்தை முழுமையாக புறக்கணித்துள்ளதாக தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பகிரங்கமாக கடந்த காலங்களிலே குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். எவ்வாறாயினும் நாளை தாக்கல் செய்யப்படவுள்ள வரவு செலவு திட்டத்தில் தமது மாநிலத்துக்கு பல நிவாரணங்கள் வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக தமிழக முதலமைச்சர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அதற்கமைய 3 வருடங்களாக விடுவிக்கப்படாமல் இருக்கின்ற மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதி, தாம்பரம் மற்றும் செங்கல்பட்டுக்கு இடையேயான மேம்பால விரைவு சாலை திட்டத்துக்கான அனுமதி உள்ளிட்ட விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் தமதுக்கு அல்லது தமது மாநிலத்துக்கு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூறியிருக்கின்றார். அத்துடன் வருமான வரிச்சுமை குறைப்பு, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அனுமதி, கிராமப்புற நகரப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டப்படும் செலவுகளுக்கான வரம்பை உயர்த்துதல் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகளை இந்த வரவு செலவு திட்டம் பூர்த்தி செய்யும் என தான் நம்புவதாக தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூறியிருக்கின்றார்.